தாய் தந்தையினுடைய உறவுக்கு நிகராக உலகத்தில் என்ன இருக்குது? ஏன்னா வாலிபர்கள் ரொம்ப ரொம்ப தாய் தந்தையர் மீது எரிச்சப்படுறாங்க இல்லையா? மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சம்பவத்தில் பாருங்க, அல்லாஹ் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாமே தூக்கி போடுன்னு சொல்லிட்டான் நைல் நதியில தாயார்கிட்ட, நான் பார்த்துக்கிறேன்ட்டான் அல்லாஹ், நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத. ஒலா தஹ்சனி ஒலா தஹாஃபி சொல்றது யாரு? அல்லாஹ். அல்லாஹ் சொல்றான் கவலைப்படாத எல்லாம் சொல்றான். ஆனாலும் அல்லாஹ் சொல்லிட்டான்னு சொல்லி அந்த தாயுடைய மனம் எப்படி இருந்துச்சு? தண்ணியில போட்ட பிறகு அல்லாஹ் சொல்றான், வஅஸ்பஹ ஃபுஆது உம்மி மூசா ஃபாரிகா. மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாயாருடைய உள்ளம் உலகத்தில் உள்ள எல்லாத்தையும் மறந்துருச்சான். மூசாவுடைய சிந்தனை மட்டும்தான் இருந்துச்சு, அதான் ஃபாரிகா, வேற எந்த சிந்தனையும் இல்லை. பாருங்க, அல்லாஹ் நான் பார்த்துக்கிறேன்ட்டான், கவலைப்படாதேன்னு சொல்லிட்டான். இதுதான் தாயுடைய உள்ளம். ஒரு தாயுடைய உள்ளத்தை அங்க அல்லாஹ் சொல்றான், அஸ்பஹ ஃபுஆது உம்மி மூசா ஃபாரிகா, எல்லாத்தையும் மறந்து குழந்தை என்னாச்சோ தெரியலையே, அல்லாஹ் பார்த்துக்கிறேன்னு சொல்றான். இதுதான் தாயுடைய உள்ளம். அந்த தாயை வெறுக்கக்கூடாது, அந்த தாயை திட்டக்கூடாது, அந்த தாய் மீது எரிச்சப்படக்கூடாது இல்லையா? இறந்து போயிருந்தாங்கன்னா அந்த தாய்க்காக கண்ணீர் விட்டு அழுது துவா செய்யணும் எத்தனை வருஷம் ஆனாலும் சரி. தந்தையை பத்தி அல்லாஹ் சொல்றான் சூரா யூசுப் அலைஹிஸ்ஸலாம்ல பாருங்க இல்லையா? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சின்ன வயசுல காணாம போயிட்டாங்க இல்லையா? இப்ப நம்மிலும் எத்தனையோ தாய் தந்தையருக்கு காணாம போயிருக்கலாம். அந்த சின்ன வயசுல காணாம போயிட்டாங்க, வேற குழந்தைகளும் இருக்கிறாங்க, மற்ற ஆண் பிள்ளைகள் இருக்கிறாங்க. அல்லாஹ் சொல்றான், வபியல்லத் ஐனாஹு மினல் ஹுஸ்ன். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய கண்கள் கவலைப்பட்டு அழுது அழுது கண்கள் வெளுத்து போய்விட்டதுங்கிறான். இந்த ஆயத்துல தந்தையின் பாசத்தை சொல்றான், அந்த ஆயத்துல தாயுடைய பாசத்தை சொல்றான். எனவே உங்களுடைய தாய் தந்தையர்கள் இருந்தால் அவங்க சொர்க்கத்தினுடைய ரெண்டு வாசல்கள், அவங்களுக்கு பணிவிடை செய்து இந்த மாதத்தில் அவங்களுடைய பொருத்தத்தை பெறுங்க. பல லைலத்துல் கத்ர்ல நின்று வணங்கின நன்மை அல்லாஹ் கொடுத்துருவான். எனவே இந்த மாதம் அலட்சிய மாதம் என்று பெருமனார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. இந்த அலட்சியங்களை கைவிட்டு நாம் செய்த பாவங்களுக்கெல்லாம் மன்னிப்பு தேடி உறவுகளை அரவணைத்து தாய் தந்தையருடைய அன்பை பெற்று அமல்கள் நிறைய செய்து ரமலானை வரவேற்போமாக.